பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். மதீனாவுடைய வரலாற்றிலே 15வது நாளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிஹ்ராப், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவித்த இடம், அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவித்த இடம், அதற்கு பிறகு இந்த இடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகை நடாத்தினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இடத்திலே சுபகுடைய தொழுகை நடாத்தும் பொழுதுதான் இந்த இடத்தில்தான் ஷஹீதாக்கப்பட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதிகமாக சுபகுடைய தொழுகையில் சூரா யூசுப், சூரத்து நஹல் போன்ற சூறாக்களை ஓதுவார்கள். துல்ஹிஜ்ஜா மாதம் பிறை 26, 23 ஹிஜ்ரி 23ஆம் ஆண்டு துல்ஹிஜ்ஜா பிறை 26 புதன்கிழமை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவிப்பதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்திருந்தார்கள். 644ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதியாக இருந்தது. சுபகுடைய தொழுகையை தொழுவிப்பதற்காக வந்த பொழுதுதான் உமர் ரலியல்லாஹுடைய ஷஹாதத் நிகழ்ந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வசியத்தை நிறைவேற்றியவர். அஹ்ருஜுல் யஹூத மின் ஜஸீரத்தில் அரப், அரேபிய தீவிலிருந்து யூதர்களை வெளியாக்குங்கள் என்ற வசியத்தின் பிரகாரம் மதீனாவில் வாழ்ந்த அனைத்து யூதர்களை எல்லாம் தைமா அரீஹா என்ற இடத்துக்கு நாடு கடத்தியிருந்தார்கள். ஒரே ஒரு நெருப்பு வணங்கி அபூ லுஅ்லுஆ என்ற முகீரத்து இப்னு ஷுஅபா ரலியல்லாஹுடைய அடிமை, அவன் மாத்திரம்தான் மதீனாவில் இருந்தான். அவன்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டினான். அவன் ஒரு ஆயுதத்தை செய்தான், 2 கூறுகளுள்ள ஆயுதம். அந்த 2 கூறுகளையும் ஒரு மாத காலம் நஞ்சிலே ஊற வைத்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுபகு தொழுகைக்காக சஃபிலே நின்றார்கள். நின்ற சமயம் அவர்கள் சஃப்பை சீராக்கிவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரை கட்டினார்கள். கட்டியதோடு இவன் சஃப்புக்கிடையில் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உடம்பிலே 3 குத்து குத்தினான். ஒரு குத்து நெஞ்சிலும் மற்ற குத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தொப்புளுக்கு கீழும் குத்தப்பட்டது. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அகலனியல் கல்ப், யாரோ என்னை கொலை செய்து விட்டான் என்றார்கள். உடனே பின்னால் இருந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு முன்னாகி தொழுகையை வெகு சீக்கிரமாக தொழுது முடித்தார்கள். உடனே அவன் என்ன செய்தான்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மாத்திரமல்ல, சஃபில் இருந்த 13 பேரை கொலை செய்தான். அதே இடத்தில் 7 பேர் ஷஹீதானார்கள். ஒரே ஒரு முஸ்லிம் என்ன செய்தார்? அவனுக்கு மேல் தன்னுடைய ஆடையை போட்டு அவனை பிடித்தார். பிடித்ததோடு அபூ லுஅ்லுஆ தன்னை தற்கொலை செய்து கொண்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நம் எல்லோருக்கும் தெரியும், அடிக்கடி துஆ செய்வார்களாம், அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக் வஜ்அல் மௌதி ஃபீ பலதி ரசூலிக். யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் எனக்கு ஷஹாதத்தை தருவாயாக, உனது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஊரிலே எனக்கு மௌத்தை தருவாயாக. அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்தார். ஹஜ்ஜுடைய கடைசி ஹஜ்ஜிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்திருந்தார்கள், அல்லாஹும்ம கபுரத் சின்னி, யா அல்லாஹ் எனது வயது கூடிவிட்டது, வலஅஃபத் குவத்தி வன்தஷரத் ரஇயத்தி ஃபக்பித்னி இலைக கைர முதையஇன் வலா முஃபர்ரத். யா அல்லாஹ், எனது சக்திகள் எல்லாம் பலகீனம் அடைந்து விட்டது, என்னை கைப்பற்றி விடு என்று துஆ செய்தார்கள். சயீத் பின் முஸையப் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், துல்ஹிஜ்ஜா முடிவதற்கு முன்னால் அல்லாஹ் கைப்பற்றி விட்டான். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கனவொன்று கண்டார்கள். ஒரு சேவல் 3 தடவை அவரை கொத்துவதாக கனவு கண்டார்கள். சொன்னார்கள், வலா உராஹு இல்லா ஹுதூரி அஜலி, எனது அஜல் நெருங்கிவிட்டதாக நான் பார்க்கிறேன். சேவல் கொத்துவதை கனவில் கண்டவுடன் சொன்னார்கள், எனது அஜல் நெருங்கிவிட்டதாக நான் பார்க்கிறேன். ஒரு கிழமை செல்லவில்லை, அவர்கள் கத்தியால் குத்தப்பட்டார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இடத்தில் தான் ஷஹீதாக்கப்பட்டு கிடந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த காயத்தால், தொப்புளுக்கு கீழ் குத்தப்பட்ட காயத்தால் குடல்கள் வெளிவர ஆரம்பித்தன. உடனே அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தலப்பாகையால் அதை கட்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூக்கி எடுத்து வீட்டுக்கு சென்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண் விழித்ததோடு கேட்டார்கள், அஸல்லன் நாஸ், மக்கள் தொழுது விட்டார்களா? ஆம் என்ற பொழுதோ, நான் இன்னும் தொழவில்லையே என்று தண்ணீர் கொண்டு வந்து வுது எடுத்து உட்கார்ந்து தொழுதார்கள். தொழுததுக்கு பிறகு தனது மகனை அழைத்து வசிய செய்தார்கள். முதலாவதாக சொன்னார்கள், மகனே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் செல்லுங்கள். உமர் கேட்டதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்தில் அடக்கலாமா என்று கேளுங்கள், ஹலீஃபா என்று சொல்லாதீர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் சென்றார்கள். அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். சொன்னார்கள், அந்த இடத்தை நான் எனக்கு வைத்திருந்தேன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பதால் விட்டு தருகிறேன் என்றார்கள். இரண்டாவது வசியத் சொன்னார்கள், எனது கடனை மகனை பார்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக கேட்டார்கள், என்னை கொலை செய்தது யார்? சொன்னார்கள், இவ்வாறு முகீரத் இப்னு ஷுஅபாவுடைய அடிமை. உடனே சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி லம் யஜஅல் மௌதி அலா யதி ரஜுலின். சொன்னார்கள், ஒரு சுஜூத் செய்தவனுடைய கையால் அல்லாஹ் என்னை மௌத்தாக்கவில்லையே, அவனுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதானார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசா தொழுகையை சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகை நடாத்தி ஜனாசா எடுத்து செல்லப்பட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த வரலாறுகளை தபகாத் இப்னு சாத், ஹில்யத்துல் அவுலியா, தாரிக் தபரி போன்ற கிதாபுகளில் உலமாக்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த முன்னோர்களின் வழி நடந்து செல்ல நம் அனைவர்களுக்கும் பாக்கியத்தையும் ஷஹாதத்தையும் நசீபாக்குவானாக.